வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. காலையிலேருந்து பரபரப்பாக நீங்கள் எல்லாரும் நிறைய விமர்சனம் பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ட்விட்டர் திறந்தா பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு GOAT ரிலீஸ் ஆயிருக்கு, விஜயனுடைய கடைசி படத்தினுடைய முந்தைய படம். இந்த the GOAT அப்படின்ற படம் எப்படி இருக்கு? இந்த படம் வந்து ரசிகர்கள் எதிர்பார்த்த, ஏன்னா பெரிய எதிர்பார்ப்பு, அரசியலுக்கு வரப்போறாருன்னு சொன்ன பிறகு வருகிற முதல் படம், வந்திருக்கிற முதல் படம். இந்த படம் அவர் அரசியலுக்காக போறதுக்கு தகுதியான படமாக அவருக்கு இது அமைஞ்சிருக்கா? என்ன பண்ணி வச்சிருக்காரு venkatprabhu? என்ன காலையில இருந்து ஒரு பயங்கரமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாம் நிறைய பார்த்திருப்பீங்க. நானும் பல இடங்களை போய் பேசிட்டு வந்திருக்கேன். அதனாலதான் நம்ம சேனல்ல போறது கொஞ்சம் தாமதமாயிருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அடிச்சு புடிச்சு ஒரு விஷயத்த சொல்வதை விட ரிலாக்ஸா நீங்க உங்களுடைய பா உங்க பார்வை பாருங்க. நம்மவும் வந்து ஒரு டைம் கொடுத்து அதுக்கு நம்ம பேசணும்னா கரெக்டா இருக்கும்ன்றது இன்னொரு வகை. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, விமர்சனமாக பார்க்கிற படங்களுக்கு ஆள் யார், என்ன என்ன எப்படி நடிச்சிருக்காங்க, அந்த படம் என்ன சொல்லுது, படம் பாசிட்டிவா இருக்கா நெகட்டிவா இருக்கா, படத்துல என்ன பாசிட்டிவ் இருக்கு என்ன நெகட்டிவ் இருக்கு, இது மட்டும்தான் பெரும்பாலும் நம்ம சொல்றது. தனிப்பட்ட விஷயங்கள் நீங்க நினைக்கிற மாதிரி ஏதோ விஜய்க்கு ஹேட்டராவே என்னை வந்து உருவாக்கி வச்சிருக்கீங்க. காலையில ஒரு சேனல்ல பேசிட்டு வந்தேன், உடனே பாத்தீங்கன்னா இமீடியட்டா கீழே வந்து எப்படி அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் ஓடுது. ஓகே, வாங்க நம்ம இந்த விமர்சனத்துக்குள்ள போகலாம். இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வெங்கட் பிரபுவோட இயக்கத்துல ஒரு படம் வருது அப்படின்னு சொன்னாலே அந்த படத்துக்கு வந்து நிச்சயமா கேரண்டியான ஒரு விஷயத்த டிஸ்ட்ரிபியூட்டர் எதிர்பார்ப்பாங்க. அப்புறம் வந்து அதுல நடிக்கிறவங்களே சந்தோஷப்படுவாங்க, எப்படியாவது நம்மளுக்கு வந்து venkatprabhu கரையேற்றி கொண்டு போய் நிப்பாட்டிடுவாருன்னு சொல்லி நம்புவாங்க. இந்த படமும் இவங்களோட காம்போ ags, ஏற்கனவே ags வந்து விஜயோட படம் பண்ணியிருக்காங்க. வெங்கட் பிரபுவோட சேர்ந்தவொடனே எப்படியாவது இந்த படத்தை வந்து ஹிட் அடிக்கணும் அப்படின்றது நோக்கம் மட்டும் ரொம்ப கிளவரா தெரிஞ்சதுனாலதான் எல்லாரும் யார் யாரெல்லாம் வந்து நம்ம வந்து காணாம இருந்தாங்களோ, யார் யாரெல்லாம் எங்க இருந்தாங்கன்னு தெரியாத நடிகர்கள் எல்லாம், அதுவும் பழைய பிரம்மாண்டமான நடிகர்கள்லாம் திருப்பி இதுக்குள்ள கொண்டு வந்தாங்க. ஒரு பக்கம் வந்து மோகன் உள்ள வந்தாரு, அவரும் ரொம்ப காலத்துக்கு முன்னா அப்புறமா வந்து வராரு, கம்பேக்கா உள்ள வராரு. prasanth, டாப் ஸ்டார் prasanth வராரு. அப்புறம் பாத்தீங்கன்னா ajmal இருக்காரு, அதுக்கப்புறம் வந்து jayaram இருக்காரு, அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து prabhudeva இருக்காரு. இப்படி நடிகர்கள் இருக்காங்க. கேமியோ பண்ண ஆட்களும் உள்ள கொண்டு வந்து ஒரு பெரிய பிரபலத்தையும் கொண்டு வந்து கேமியோல உள்ள கொண்டு வந்து வச்சிருக்காங்க. கதை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம பாசிட்டிவான விஷயங்களுக்குள்ள போயிட்டு அதுக்கப்புறம் இது என்ன மாதிரி கிரிஞ்சு, என்ன மாதிரியான நெகட்டிவிட்டி இதுக்குள்ள வந்து ஏன் நெகட்டிவா காலையில இருந்து எல்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்றதையும் பார்த்தா கரெக்டா இருக்கும். கதை வந்து ரொம்ப பெரிய கதைலாம் கிடையாதுங்க, ரொம்ப அறத பழசு கதை தான், ரொம்ப ஓல்டு கதை. ஏற்கனவே நீங்க எம்ஜிஆர் காலத்துல இந்த படத்தை நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. குடியிருந்த கோயில், அதுக்கப்புறம் இப்ப விஜயகாந்த் நடிச்ச தர்மதுரை, இந்த மாதிரி படங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய படம் நம்ம ரெஃபரன்ஸ் சொல்லலாம். சும்மா ஒரு பேருக்கு ஒரு ரெண்டு படம் மட்டும் தான் சொல்லியிருக்கேன்.
வில்லனால், அதாவது ஹீரோவால் பாதிக்கப்பட்ட வில்லன் ஃபேமிலி, அந்த வில்லன் ஃபேமிலியில வில்லன் மட்டும் தப்பிக்கிறாரு, அந்த குடும்பமே அழிஞ்சு போயிடுது. அதற்கு பழி வாங்குறதுக்காக ஹீரோவுடைய குழந்தைய கடத்திட்டு போயிடுறாரு வில்லனு. குழந்தையா இருக்கும் போதே கடத்திட்டு போனதுனால அப்பா யாரு அம்மா யாருன்னு தெரியாம அந்த குழந்தைய வந்து வில்லனால் வளர்க்கப்படுது. வில்லன் வந்து அது பயங்கரமா அதை உருவேத்தி தன்னுடைய சொந்த பையன் மாதிரி வளர்க்குறாரு. வளர்க்கும் போதே தனக்கு ஏற்பட்ட பிரச்சனையும் பாதிப்பையும் சொல்லி அவனுக்குள்ள ஒரு பெரிய ஒரு பாய்சன் விஷயத்தை உருவாக்கி விட்டுறாரு. அதாவது நெகட்டிவிட்டி, ஒரு எதிர்ப்பு மனநிலையை உருவாக்கணும்னு அவன் அப்படியே புறப்பட்டு வந்து தன்னுடைய சொந்த ரத்தமா இருக்கிற அப்பாவையே வந்து அவரு எதிர்க்கிறான், கொல்ல ட்ரை பண்றான். இதுல வந்து ஆஹ் மகன் வந்து ஜெயிச்சாரா அப்பா ஜெயிச்சாரா அப்படின்னு இந்த இந்த கதை தான். இதுதான் லைன். இந்த லைனை நீங்க நிறைய படங்கள்ல பாத்துட்டீங்க. அதுல ஒரு வகை தான் கோட்டு. கோட்ல அந்த லைனை எடுத்துதான் ஒரு முழு நீளம் ஒரு மூணு மணி நேரத்துக்கு இந்த படத்தை வந்து ட்ரை பண்ணியிருக்காரு venkatprabhu. இந்த படத்துல வந்து பாசிட்டிவான விஷயங்கள்னு பார்க்க போனோம்னா நிஜமாவே வந்து கிட்டத்தட்ட விஜய்க்கு ஒரு ஐம்பது வயசு தாண்டிடுச்சுங்க. அந்த ஐம்பது வயசுக்கு அப்புறமாவும் ஒரு டான்ஸ்ல ஒரு இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஃபாஸ்டான ஒரு விஷயங்களுக்குள்ள பரபரபரன்னு ஓடிக்கிட்டு இருக்கிற விஷயங்களுக்குள்ள vijay வந்து இன்னும் ஆக்டிவா இருக்காரு அப்படின்றதே வந்து ஒரு பெரிய பிளஸ். அவருக்கு ஒரு பெரிய அதுக்கு வந்து ஆஹ் அந்த ரசிகர்கள் ஏன் கொண்டாடுறாங்க அவரை அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு கண்டிப்பான ஒரு காரணமா இருக்கும். இது அவருக்கு வந்து பெரிய பிளஸ்ஸா இருந்திருக்கு. இந்த படத்துலயும் அது அவருக்கு பெரிய பிளஸ் தான். ரொம்ப ஃபாஸ்டா சண்டை போடுறாரு, ரொம்ப ஃபாஸ்டா செம்ம ஃபாஸ்டா டான்ஸ் ஆடுறாரு. அப்புறம் வந்து அப்பா மகன் vijay விட அப்பா vijay வந்து பயங்கரமா மெனக்கெட்டு இருக்காரு. அதாவது ஒரு இப்ப நார்மலா நம்ம பாக்குற விஜயனுடைய தோற்றம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதுல ஒண்ணு மட்டும் எனக்கு வந்து பெரிய மைனஸா நான் பார்த்தது என்ன அப்படின்னா அவருடைய தலைமுடி. ஆஹ் பையனுக்கும் அதே மாதிரிதான் தலைமுடி. இது என்னத்துக்காக இந்த மாதிரி ஒரு கோரப்பல்ல மண்டைக்குள்ள வச்ச மாதிரி கோரப்புல்லு அதை தூக்கி மண்டையில சொருகுன மாதிரியே ஒரு மேனரிசம் வந்து மண்டையில எதுக்கு அந்த மாதிரியான ஒரு கெட்டப்ப ஒரு ஒரு விக்கு ஒரு விஷயங்களை ஏன் அவருக்கு வச்சாங்கன்னு நமக்கு தெரியல. எனிவே அப்பா கேரக்டருக்கு ஈக்குவலா கொஞ்சமும் இல்லாம வில்லத்தனம் பண்ணணும்னு சொல்லி மகனுடைய கதாபாத்திரம் அந்த டிஐஜிங் தொழில்நுட்பத்துல ஏஐ தொழில்நுட்பத்துல ஒரு கேரக்டரை உருவாக்குறாங்க. சின்ன வயசு விஜயா காமிக்கிறாங்க. அதுவும் நிறைய மேன மேனரிசம், நிறைய மெனக்கெடுதல், நிறைய விஷயங்களை vijay வந்து ரொம்பவே ட்ரை பண்ணியிருக்காரு. அவருடைய ரசிகர்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அந்த ரசிகர்கள் சில பேர் வந்து இது எனக்கு பிடிக்கல, பாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா செம்ம நெகட்டிவிட்டி இருந்துச்சு. பட் அந்த பாட்டை வந்து நம்ம வெளியில பார்க்கும்போது, நம்ம வெளியில கேட்கும் போது இருந்த அந்த நெகட்டிவிட்டி வந்து படமா பார்க்கும்போது பெருசா அதுல தெரியல. அது அந்த நடனத்தோட சேர்த்து பார்க்கும்போது ஒரு புதுவிதமான அனுபவத்தை கொடுக்கும்னு வச்சுங்களேன். அப்படி நம்ம அதை கடந்து ஓடி போயிடலாம். ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு பெரிய கலவை, பயங்கரமா அது அவங்கள பத்தி இவங்களை பத்தி, இவங்க யாரு, இந்த இது என்ன, இந்த சாட்ஸ் டீம்னா என்னது, vijay என்ன பண்றாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து சொல்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா படம் ஓப்பனிங்கே வந்து உங்களுக்கு வந்து விஜயகாந்த் வந்துடுறாரு. அவருடைய அந்த டிஐஜிங் தொழில்நுட்பம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து விஜயகாந்தை பெரிய ஸ்கிரீன்ல, ஏன்னா நம்ம வந்து அவர் இருந்த காலத்துல நிறைய பழகினதுனால விஜயகாந்த்னா எல்லாருக்கும் பிடிக்கும், நமக்கு ரொம்ப நெருங்கிய பழக்க வழக்கத்துல இருந்ததுனால அவர் ரொம்ப நல்ல மனிதர். அவருடைய அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ் நம்ம நிறைய பார்த்து வியந்த அந்த விஷயம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவர் அவர் இறந்து போன பிறகும் அவரை பெரிய ஸ்கிரீன்ல வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷா பாக்குற மாதிரி ஒரு டிஐஜி தொழில்நுட்பத்துல கொண்டு வந்திருக்காங்க. சில இடங்கள்ல அது ரொம்ப சொதப்புனா கூட ஒரு சில இடங்கள் நம்ம வந்து மத்ததெல்லாம் மறந்துட்டு விஜயகாந்த் நிக்கிறாருப்பா ஸ்கிரீன்ல அப்படின்னு பார்த்து நம்ம ஹாப்பி ஆகிற மாதிரி ஒரு விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இது ஒரு வியாபார யுக்தி தான். ஏதோ விஜயகாந்துக்கு பெருசா இவங்க வந்து நன்றி கடன் பண்ணிட்டாங்க, அவர் ட்ரிபியூட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் சும்மா ஹம்பக்கு, அது அப்படி இல்லை. பட் இந்த கதையில அவர் உள்ள வராரு, ஆனா அவருடைய முகமூடியை போட்டுக்கிட்டு வர்றது வந்து vijay அப்படின்றது படம் பார்க்கும்போதே உங்களுக்கு அடுத்த கட்டமே தெரிஞ்சிடும். அவ்வளவுதான் விஜயகாந்துடைய கேரக்டரைசேஷன் அதோட முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு கேரக்டரா உள்ள வந்து ரிவீல் பண்றாங்க. அவங்க யார் அவங்க யாருன்னு நம்ம பார்த்துட்டே இருக்கிறதுக்குள்ள ஒரு ட்விஸ்ட், ஒரு திருப்பி ஒரு விஷயம், ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு ஓடுது. ஒரு வழியா ஒரு முதல் ஆஃப் முடியுது. முதல் ஆஃப் முடியும் போது ஒரு பெரிய ட்விஸ்டோட ஃபர்ஸ்ட் ஹாஃபை முடிக்கிறாங்க. செகண்ட் ஹாஃப் இன்னும் பெருசா இருக்கும்னு நினைக்கிறோம். பெருசா இருக்கிற மாதிரி வந்து செகண்ட் ஹாஃப்லயும் போகுதானா செகண்ட் ஹாஃபும் வேக வேகமா வேக வேகமா ஓடிட்டே இருக்கு. சண்டையும் பரபரப்பா ஓடுது, பயங்கரமான சேசிங் இருக்கு, அப்புறம் என்னென்னமோ நடக்குது. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல ஃபைனலா கிளைமேக்ஸ் வருது. கிளைமேக்ஸ் வழக்கமா ஒரு சில படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் இல்ல மூணு நிமிஷம் இல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படிதான் இருக்கும். இதுல கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேல முப்பது நிமிஷம் அரை மணி நேரத்துக்கு மேல கிளைமேக்ஸே ஓடுது. எப்படா படத்தை முடிப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ஓடுது. அதுல பாத்தீங்கன்னா முழுக்க நம்ம சினிமா பாக்குறோமா இல்லைன்னா கிரிக்கெட் மேட்ச் பாக்குறோமான்னு ஒரு டவுட் வந்துருது. அது வந்து கிளைமேக்ஸ்லயும் இருக்கு. நீங்க படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இது எல்லாரையும் கொண்டாந்துருக்காரு உள்ள. இவங்க இல்ல அவங்க இல்ல அந்த மாதிரி ஒருவேளை இவங்க இல்ல அப்படின்னா அவங்களுடைய ரெஃபரன்ஸை கொண்டு வந்துடுறாரு உள்ள. இப்போ இவங்களை பத்தி பேசணும் அப்படின்னா அவங்களே வந்துடுறாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க ரெஃபரன்ஸ் இருக்கு. அது மாதிரி பல படங்கள். இப்போ இந்த படத்தை ஒட்டுமொத்தமா நம்ம வந்து படம் பார்க்கறோம் அப்படின்னா ஒரு மூணு மணி நேர படத்துல கிட்டத்தட்ட எப்படி ஒரு பத்து படத்தோட ரெஃபரன்ஸ் நம்ம பார்த்துக்கலாம் இங்கிலீஷ் படத்துல ஆரம்பிச்சு. அது மாதிரி வந்து படத்தோட கதை அப்படின்னா கதை தேடாதீங்க, நான் முன்னாடியே கதை சொல்லிட்டேன். இதுதான் ஒன்லைன் தான் கதை, அதை அழகா சுத்தி இருக்காங்க. sneha, நம்ம அப்பாவுடைய அப்பாவா இருக்கிற விஜய்க்கு வந்து ஜோடியா இருக்கிறது sneha. மகனுடைய ஜோ வந்து காதலியா வந்து மீனாட்சி சௌத்ரி. பட் ஆனா மீனாட்சி சௌத்ரியை வந்து செத்து போயிடுறாங்க. அது எப்படி செத்து போயிடுறாங்கன்னு நீங்களே பாருங்களேன். ஒரு அபத்தமான ஒரு விஷயம் அது. இப்படி திரைக்கதை யோசிக்க முடியுமான்னு சொல்லி venkatprabhu மட்டும்தான் யோசிக்க முடியும், வேற யாராலையும் யோசிக்க முடியாது. பாசிட்டிவான விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் வந்து இதுல வந்து sneha ரொம்ப நாளுக்கு அப்புறம் sneha வந்து அந்த ஸ்னேகாவும் வே நம்ம இவருக்கும் யாருக்கு vijay அப்பா விஜய்க்குமான இந்த வசீகரால நம்ம ஒரு விஷயங்கள்லாம் பார்த்திருப்போம். அதே மாதிரி ஒரு சின்ன ரிசம்ப்ளன்ஸ் இதுக்குள்ளேயும் இருக்கு. அங்கேயும் வந்து வேற எந்த பொண்ணையாவது பார்த்தீங்கன்னா அப்படின்ற மாதிரி வசீகரால பேசுற மாதிரி இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வேற ஏதோ பொண்ணோட டீலிங் இருக்குன்ற மாதிரி, அது என்னன்னு தெரியல, கோயின்சைட் ஆயிடுச்சான்னு தெரியல. இப்ப laila ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஸ்கிரீன்ல laila வந்திருக்காங்க. ஆஹ் இது இதெல்லாம் பழைய நடிகர்களை நம்ம ஒட்டுமொத்தமா ஒரு ரீயூனியன்ல பார்ப்போம்ல. ரீயூனியன் நடக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த சமகாலத்துல இருந்தவங்க எல்லாம் திருப்பி வந்து பண்ணுவாங்கல்ல, எயிட்டிஸ் நைன்டிஸ் அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலோட இந்த படம் வந்து நகருது. ஸோ வெளியில பாடல்களா வந்து மைனஸா ரொம்ப பயங்கரமா ட்ரோல் ஆன யுவன் சங்கர் ராஜா படமா பார்க்கும்போது அவர் கொஞ்சம் தன்னை தப்பிச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனாலும் பாத்தீங்கன்னா அவர் நிறைய இடத்துல மெனக்கெட்டதை விட அவங்க அப்பா பாட்டத்துக்கு உள்ள போட்டிருக்காரு. அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து வேறு வேறு படங்கள்ல வந்து இங்கிலீஷ் படங்கள்ல இருக்கிற சின்ன சின்ன குட்டி குட்டி அந்த பிஜிஎம்ஸ் எல்லாம் உள்ள தூக்கி போட்டு இவர் ஏதோ ஒன்று பண்ணி வச்சிருக்காரு, கலவையான ஒரு விஷயங்கள். அப்புறம் வழக்கமான venkatprabhu அப்படின்னு சொன்னா வழக்கமா இருக்கிற வைபவ் இருக்காரு, வழக்கமா இருக்கிற premji இருக்காரு, வழக்கமா இருக்கிற பஞ்சு சுப்பு இருக்காரு. இவங்கெல்லாம் வந்து நம்ம விபியோட அந்த என்ன சொல்றது அவங்களுடைய அந்த குடும்ப ஆதிக்கம் இருக்கும்ல, ஃபேமிலி ஆர்டிஸ்ட், அந்த ஃபேமிலி ஆர்டிஸ்ட் எல்லாமே இதுக்குள்ள இருக்காங்க. இவங்க எல்லாம் சுத்தி ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஒரு கலவையா கொடுத்துருக்காரு. இது ரொம்ப ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா ஒரு ஜூஸ், பல பழங்கள் காய்கறி எல்லாத்தையும் போட்டு, ஆனா பழம் மட்டும் போட்டா அது ஜூஸ்ன்னு சொல்லலாம், காய்கறி பழ ஜூஸ்ன்னு சொல்ல முடியாது. காய்கறி பழங்கள் எல்லாத்தையும் போட்டு மொத்தமா அடிச்சு ஒரு ஜூஸ் எடுத்து இதை நீ வந்து குடிப்பா அப்படின்னு. ஒரு சில நேரங்கள்ல அது சம்டைம்ஸ் நமக்கு அது வந்து ஏத்துக்கும், சம்டைம்ஸ் வயித்த கலைக்கிறோம். அந்த ஜூஸ் குடிச்சிங்கன்னா படத்தை பாக்குறதுனால சொல்லலை, இப்படியும் அந்த நீங்க யோசிக்கலாம். ஸோ இப்படியாக அந்த மூணு மணி நேரத்தை நமக்கு வந்து இந்த goat படம் வந்து நமக்கு அந்த பாசிட்டிவான ஒரு விஷயமா கடந்து போச்சு. நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி நெகட்டிவா பார்க்காம கிரிஞ்சா பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இன்னும் எவ்வளவு காலத்துக்குடா இந்த மாதிரி கதை எடுப்பீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இந்த கதை இருக்கு. கதையில ஒன்றும் பெரிய புதிய விஷயங்கள்லாம் ஒண்ணுமே இல்லை. டெக்னாலஜியை பயன்படுத்த ட்ரை பண்ணியிருக்காங்க, அது பல இடங்கள்ல பல்ல காட்டுது, நல்லாவே தெரியுது. ஒரு சில இடங்கள்ல ஒர்க் அவுட் ஆன டெக்னாலஜி, அந்த டிஐஜிங் தொழில்நுட்பம் பல இடங்கள்ல பல்ல காட்டிடுது. இன்னொரு விஷயம், குருவி படத்துக்கு அப்புறம் குருவியில ட்ரெயின்ல மேல தாவுவார் இல்லையா நம்ம vijay அவர்கள், இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேடியத்துக்கு மேல பைக் ஓட்டிட்டு இருக்காரு. இதெல்லாம் யார் இந்த ஐடியாலாம் கொடுத்ததுனே தெரியல. இதெல்லாம் லாஜிக் சுத்தமா மருந்து கூட இல்லாத ஒரு விஷயம். கொஞ்சமாவது யோசித்திருந்தா ஆஹ் திரைக்கதையில வேற ஏதாவது ஒரு புதிய விஷயங்களை நம்ம ட்ரை பண்ணிருக்க முடியும். அது பயங்கர அபத்தமான ஒரு விஷயமா நம்ம இருக்கு. அதோட சேர்ந்து ஆஹ் நம்ம சமீபத்துல வெற்றி பெற்ற ரஜினிகாந்தனுடைய படம், என்னடா ரஜினிகாந்தை பத்தி பேசுறேன்னு ஆமாங்க, ஜெயிலர் படம். அந்த ஜெயிலர் படத்துல கிளைமேக்ஸ்ல ஒரு விஷயம் வரும்ல, அந்த கிளைமேக்ஸ் என்னன்னு நீங்க வந்து யோசித்துக்கிட்டு ஆஹ் மறந்துட்டு யோசித்துக்கிட்டு மறந்துக்கிட்டு நீங்க வந்து போய் வந்து goat படம் பாருங்க. அப்புறம் நான் சொல்ற விஷயம் வந்து உங்களுக்கு அது சரியா இருக்கா இல்லையான்றது புரிஞ்சுப்பீங்க நீங்க. ஓகே, எனிவே இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா கெஸ்ட் ரோல் ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அவர் யாருன்னா sivakarthikeyan. சிவகார்த்திகேயனுக்காகவே இந்த விஷயத்தை வந்து திணிச்ச மாதிரி ஒரு டயலாக் ஒன்று போட்டிருக்காங்க. என்னன்னா, இந்த விஷயத்தை விட முக்கியமான வில்லனை பிடிச்சிருவாருங்க vijay. வில்லனை பிடிச்சி அவர்கிட்ட கொடுத்துருவாரு. அவர் நீ பாத்துக்கோ, இதை விட முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப வந்து இவர் சொல்ற விஷயம் யாருன்னா sivakarthikeyan சொல்ற டைலாக்கு, இதை விட முக்கியமா ஏதோ ஒரு வேலையா நீங்க வெளியில போறீங்க, ஓகே நீங்க போங்க தலைவா, நான் இந்த வேலையை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் ஒன்று வச்சிருக்காங்க. அது என்ன காரணம்னா, இதை விட முக்கியமான வேலைன்னா இப்ப எங்க vijay போறாரு, அரசியலுக்கு தான் போறாரு. சோ அரசியல்ல போக போறாரு vijay. இதெல்லாம் vijay இருந்து இங்க செய்ய வேண்டிய வேலைகளை சினிமாக்குள்ள விஜய்க்கு அப்புறமா நான் அந்த இடத்த பாத்துக்கிறேன்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து vijay நாலேஜோட தான் டைலாக் வச்சிருக்க முடியும். ஏன்னா வந்து அவர் படத்துல வர டைலாக்கா இருக்கட்டும், பாட்டா இருக்கட்டும், பிஜிஎம்மா இருக்கட்டும், எல்லாமே அவருக்கு தெரியாம எதுவும் ரகசியமாலாம் புட்டப் பண்ண முடியாது. அதனால அதையும் வந்து அழகா sivakarthikeyan உக்கு ஹைப் ஏத்துற மாதிரி ஒரு விஷயம் வச்சிருக்காங்க. sivakarthikeyan ரசிகர்கள் நிச்சயமா இந்த ஒரு சீனுக்காகவே இந்த படத்தை வந்து திருப்பி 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 பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் கொண்டாடுவாங்க வந்து. ஏன்னா அவரு இப்ப பயங்கரமா ட்ரோல் பண்ணி அடிச்சு நோத்திட்டு இருக்கிற ஆட்களும் வேற வழி இல்லாம இதை பாராட்டி ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்கன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா யோகி பாபு இருக்காரு. யோகி பாபு இந்த படத்துல ஒரு செல்போன் திருடனா வராரு. என்ன காமெடினா, எங்களுக்குள்ள இங்க சினிமா வட்டாரத்துல வந்து அவருக்கு வச்ச பேர் வந்து, அவருக்கு வந்து ஒரு சினிமால அவருக்கு டைமண்ட் பாபுன்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க. இங்க வந்து ஏற்கனவே சினிமாக்குள்ள ஒருத்தர் இருக்காரு டைமண்ட் பாபுன்னு, அவரு ரொம்ப பிரபலம். அவர் பேர் அங்க வச்சிருக்காங்க. அவர் என்ன கேரக்டரா இருக்காரு யோகி பாபுன்றது தான் பயங்கரமான ட்விஸ்ட், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அதை வந்து அவருக்கு கரெக்டா யோகி பாபுக்காகவே அந்த கேரக்டரை உருவாக்குன மாதிரி ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அவரு காமெடியும் ஆஹ் சிரிப்பு பெருசா வரலன்னா கூட நம்மளை அந்த இடத்துக்கு எடுத்துட்டு போறாரு. ஸோ அந்த வகையில வந்து அவர் வந்து ஆஹ் குணச்சித்திர நடிகரா காமெடி நடிகரான்னு தெரியாத அளவுக்கு நடுவுல ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி அவரை பயன்படுத்தியிருக்காரு நம்ம venkatprabhu. அது ஒரு பக்கம் போகுது. அதுக்கப்புறம் jayaram, ஜெயராமுடைய கதாபாத்திரம் ரொம்ப ஷட்லா, அவர் வந்து அவர் தான் இந்த டீமுக்கெல்லாம் ஹெட்டு. கடைசியில பாத்தீங்கன்னா அவர் வந்து செத்து போயிடுறாரு. அவரை வந்து வில்லன் கொன்னுடுறான். அந்த வில்லன் யாரு அப்படின்னா அதுவும் படத்துல ஒரு ட்விஸ்ட் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ajmal, அஜ்மலையும் வந்து கொண்டுறாங்க. இவங்க எல்லாமே விஜயோட சேர்ந்து அந்த ரா ஏஜென்ட், அந்த சாட்னு சொல்லப்படுகிற சாட்ஸ்ன்னு சொல்லப்படுகிற அந்த உளவாளி டீம்ல இருக்கிறவங்க. இதுல முதல்ல அந்த ஹெட்டா இருக்கிறவர் காலி பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ajmal காலி ஆயிடுறாரு. குடும்பத்துக்காக வந்து இவர் வந்து அந்த துறையே வேணான்னு சொல்லிட்டு இமிகிரேஷன்ல வந்துடுறாரு vijay. அப்புறம் வந்து ஹெட் போயிட்டதுனால மீண்டும் ஏதோ ஒரு தப்பு நடக்குது, அந்த தப்பை நான் வந்து கண்டுபிடிச்சி அதை வந்து தவிர்க்கிறேன், நான் அந்த விஷயம் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி மீண்டும் இந்த ரா ஏஜென்ட் பணிக்கே வந்துடுறாரு vijay. அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை அவர் தடுத்தாரா இல்லையா, அதை வைக்கிறதுக்கு யாரு ட்ரை பண்ணாங்க? வழக்கமானதான் தீவிரவாத கதைனா என்ன பண்ணுவாங்க, பாம் பிளாஸ்ட் பண்ணுவாங்க, குண்டு வைப்பாங்க, அந்த குண்டு போய் ஹீரோ போய் கண்டுபிடிப்பாரு. இது அரச பழச கதை தானே, இதைத்தான் இதுலயும் பண்ணியிருக்காங்க. புதுசா ட்ரை பண்றது. இப்ப துப்பாக்கிலாம் வேற மாதிரி இருக்கும், பர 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 பரன்னு ஓடிட்டு இருக்கும். அந்த அளவுக்குலாம் இதை நீங்க எதிர்பார்த்து வந்தீங்கன்னா ஏமாந்து போயிடுவீங்க. ரொம்ப என்ன அடுத்த காட்சி என்ன ஈஸியா நீங்க ஜட்ஜ் பண்ணிடலாம். சரி, இது என்ன பண்ணாரு அது ஈஸியா ஜட்ஜ் பண்ணலாம். ஒன்னு ரெண்டு விஷயங்களை தவிர பாக்கி எல்லாம் ஈஸியா ஜட்ஜ் பண்ற மாதிரி தான் venkatprabhu பண்ணியிருக்காரு. ஏன் அதை பண்ணாருன்னு தெரியல. ஆனா ஒட்டு மொத்தமா விஜயே நெகட்டிவா காட்டிட்டார் டோட்டலா. இந்த படத்துல ஹீரோ vijay, வில்லனும் vijay தான். ஆனா வில்லனா இருக்கிறது மோகன். அந்த மோகன் வந்து அந்த கதாபாத்திரத்துக்கு சூட்டே ஆகல. அவர் ரொம்ப ஷட்லா ஒரு விஷயத்த வந்து வில்லத்தனம், ஒரு படம் வந்து வெற்றி பெறணும்னா அந்த படத்துல வந்து வில்லத்தனம் வந்து ரொம்ப பெருசா இருக்கணும். அந்த பெருசா இருக்கிற வில்லனை ஹீரோ, சாதாரணமா இருக்கிற ஹீரோ வந்து அடிக்கும் போது ஹீரோவுடைய உயரம் ரொம்ப பெருசா போயிடும். இப்படிதான் வெற்றி பெற்ற எல்லா படங்கள்லயும் இருக்கும். நீங்க ரஜினி படமா பாருங்க, இதுக்கு முந்தைய vijay படங்கள்லாம் பாருங்க, பயங்கர பெரிய வில்லனை போய் அடிச்சு நொறுக்கி தம்சம் பண்ணுவாங்க. பட் இதுல வில்லன் வில்லன் கதாபாத்திரம் பண்ற மோகன் வந்து ரொம்ப ஷட்லா சாதாரணமா இருக்காரு. அவருக்கு என்ன தொழில்னே தெரியாம இருக்கு. அப்புறம் எப்படி அவர் வில்லனா மாறினார்னு நம்மளால வந்து அதை புரிஞ்சுக்கிறதுக்கான கிளாரிட்டி இந்த படத்துல இல்லை. அது ஒரு பெரிய மைனஸா பார்க்கப்பட்டது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் அதனாலதான் அவரை வில்லனா நம்ம எடுக்க முடியாது. பட் வில்லனே இவரே பண்ணிட்டார்.
எல்லாமே நான் தான்ப்பா, உன் பையனை வளர்த்ததெல்லாம் நான் தான், எல்லாம் பண்ணது நான் தான். ஆனா வந்து ஆஹ் உனக்கு எதிராக திரும்பினது, உனக்கு எதிராக வந்து ஆப்ரேஷன் அவன் ஸ்டார்ட் பண்ணது, இந்த எல்லா பிளானும் போட்டதெல்லாம் அவனே தான், நான் எதுவும் பண்ணலன்னு சொல்லி மோகன் வந்து தப்பிச்சிடுவாரு. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா ஆஹ் வில்லனும் நானே ஹீரோவும் நானே அப்படின்ற மாதிரி யாரையும் வில்லத்தனத்துல சேர்த்து அவங்க ரசிகர்கள் மீது பயங்கரமா கோபத்தை ஏற்படுத்திக்காம ஆஹ் vijay வந்து கிளவரா என்ன பண்ணிட்டாருன்னா, எல்லாரும் வேணும், அஜித்தும் வேணும், அதே மாதிரி kamalhasan உம் வேணும், இங்க இருக்கிற எல்லா நடிகர்களும் வேணும், sivakarthikeyan ஓட ஃபேன்ஸும் வேணும் அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பிரபலமா இருக்கிற எல்லாரையும் இந்த படத்துக்கு பயன்படுத்திட்டாங்க. பயன்படுத்தி அந்த ரசிகர்கள் எல்லாருக்கும் திருப்தியா இருக்கிற மாதிரி ஒரு ட்ரை பண்ணியிருக்காரு. இது வந்து அவருக்கு ஆஹ் அவருடைய அரசியல் பயணத்துல அதெல்லாம் ப பலன் கொடுக்குமா, கை கொடுக்குமா அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த goat படத்தினுடைய இந்த பிரம்மாண்டம், இவ்வளவு பிரம்மாண்டம் பல நாடுகள்ல போய் ஷூட் பண்ணியிருக்காங்க. பல நாடுகள்ல ஷூட் பண்ண வேண்டிய கதையான்னு கேட்டீங்கன்னா ஒரு விளக்கண்ணையும் கிடையாதுங்க. அது இங்கேயே இந்த படத்தை எடுத்திருக்கலாம். இவ்வளவு பெரிய செலவு தேவையே இல்லை. அப்புறம் பயங்கர மோசமா ட்ரெயின் பிளாஸ்ட் என்னென்னமோ ஒரு காப்பான்ல ஒரு விஷயம் நடக்கும்ல, ட்ரெயின் பிளாஸ்ட்லாம் நடக்குது. இதெல்லாம் வந்து தேவையற்ற செலவு. அதை இந்த நம்ம உள்ளூர்ல எடுத்துட்டு போயிருக்கலாம் அந்த கதையை. இதுக்கு போய் நீங்க ரஷ்யா போக வேண்டியது, அங்க போக வேண்டியது, இங்க போக வேண்டியது, நாடு நாடா சுத்த வேண்டியது வேலையெல்லாம் இல்லை. சும்மா ஜாலியா ஒரு பிக்னிக் போன மாதிரி அந்த வந்து பேங்காக் பட்டாயா போயிருக்காங்க, எல்லா ஊருக்கும் போயிருக்காங்க. அதெல்லாம் தான் சொல்றேன் நான். ஸோ செலவுன்னு எங்களை இழுத்து படத்தினுடைய பிரம்மாண்டத்தை காட்டுறதுக்கு ட்ரை பண்ணி அதன் மூலமா இந்த படத்துக்கு ஏதாவது ஒரு நன்மை இருக்கான்னா நீங்க டூர் பாக்குற மாதிரி பாத்துக்கலாம். நான் இந்த படத்தை எப்படி பார்த்தேன் அப்படின்னா, ஒரு ஃபேர்வெல் பார்ட்டிக்கு வந்து ஒருத்தர் வந்து அந்த ஆஃபீஸை விட்டு ரிட்டையர்ட் ஆகி வெளியில போறாரு, அல்லது அந்த ஆஃபீஸ்ல டிரான்ஸ்ஃபர் ஆகி வெளில போறாரு, இல்ல அந்த இண்டஸ்ட்ரியை விட்டே வெளில போறாரு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி கொடுப்பாங்கல்ல. அப்ப அவர் சமகாலத்துல இருக்கிற எல்லா நடிகர்கள், நடிகைகள், டெக்னீஷியன்ஸ் எல்லாரையும் கூட்டு வந்து உட்கார வச்சுக்கின்னு அவங்களுக்கு ஒரு பெரிய கேலப்பிங்கா சாங்குங்க போட்டு ஆடி ஈடி வச்சு அவருக்கு ஒரு பெருசா வழி அனுப்பி வைப்பாங்கல்ல. அந்த மாதிரி vijay ஃபேர்வெல் பார்ட்டியை venkatprabhu இந்த படத்தின் மூலமா பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். பெரிய ட்விஸ்ட் என்னன்னா குளோனிங் எல்லாம் காமிக்கிறாங்க. என்ன சொல்ல போறாரு அப்படின்னே தெரியலங்க. அதெல்லாம் எதுக்கு இந்த படத்துல, தேவையே இல்லை. அதெல்லாம் ஒரு கதையை எடுத்து அந்த கதைக்குள்ள கொண்டு போய் அந்த கதையில நம்மளை வந்து பயணிக்க வச்சாருன்னா கரெக்டா இருந்திருக்கும். விபி வந்து அந்த இடத்துல பயங்கரமா கோட்டை விட்டுருக்காரு. அப்புறம் வந்து படத்தோட பார்ட் டூ இருக்குன்னு ஒரு லீடு வச்சிருக்காரு. இவரு நான் வந்து அரசியலுக்கு போறேன், இனிமே இன்னும் ஒரு படம் தான் இருக்குன்னு சொல்லிட்டாரு. அப்ப பார்ட் டூ யாரை வச்சு எடுப்பாருன்னு தெரியல. அப்ப அவருடைய நாலேஜ் எல்லாமே பார்ட் டூ வந்திருக்கும். அப்ப பார்ட் டூ இருக்கு போல இருக்கு, vijay நடிக்கிறார் போல இருக்கு, தெரியல நமக்கு. சார் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒட்டுமொத்தமாக goat இந்த படம் ஆஹ் மற்ற விமர்சனங்கள் மற்ற விஷயங்கள்லாம் தாண்டி மற்ற vijay படங்களை விட எல்லா படத்தினுடைய கலவையாக அவருக்கு ஜாலியாக ஃபேர்வெல் கொடுத்த ஒரு படமாக மாறினதுனால இந்த படத்துக்கு நம்ம வந்து கோடங்கி சார்பில் கொடுக்கப்படுகிற மதிப்பீடு ஐந்துக்கு ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு, அதாவது two point seven five out of five. ஏன்னா இது வந்து யுவன் சங்கர் ராஜாவுடைய இசை, அப்புறம் வந்து வெங்கட் பிரபுவோட ஸ்கிரீன் பிளே பிரசன்டேஷன் அப்படின்னு பல விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப அங்கங்க பயங்கர சொதப்பல்னால, கதையும் பெருசா இல்லாததுனால, இதற்கு vijay நடிப்புக்கும் விஜயனுடைய மெனக்கெடுதலுக்கும் மற்ற ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்கல்ல, prasanth, அப்புறம் வந்து prabhudeva, அவ ajmal, jayaram, sneha, laila, இந்த பழைய பட்டாளம் எல்லாமே அவர் ரொம்ப மெனக்கெட்டு நடிச்சிருக்காங்க. அந்த ஹீரோயின் மீனாட்சி சௌத்ரி வந்து டான்ஸ் ஆனாங்களோ இல்லையா, கடைசியில அவங்க செத்து போற சீன்ல நல்லா நடிச்சிருக்காங்க. இது இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இந்த மார்க்கு. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு நல்ல விமர்சனத்தோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.